நவராத்திரி விழா நான்காம் நாள் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரம். தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின் முறை சங்கம் சார்பில் நான்காம் ஆண்டு நவராத்திரி பூஜை குடும்ப விழா கோவை அசோக் நகரில் உள்ள மீட்டிங் ஹாலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நவராத்திரி நான்காம் நாள் அம்மன் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்றைய பூஜைக்கான ஏற்பாடுகளை ஐயன் வழி, செக்கார வழி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு நெய்வேத்தியமும் தேங்காய், பழம், குங்குமம், மஞ்சள் ஆகிய பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின் முறை சங்கம் தலைவர் IS மணி, செயலாளர் VKS Balamurugan, பொருளாளர் பல்சு ஆறுமுகம், துணைத் தலைவர் கள் we Vallinayagam, S Srinivasan, துணைச் செயலாளர்கள் ப. மருதன், ஏ. ரவி, ஏ. சுப்பையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.